வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையானா காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ், காளியம்மனோட எனர்ஜில இருந்து நம்ம சொல்லுவோம், பார்ப்போம். ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காளியம்மன் மெசேஜ் பார்க்க போறோம். அதுலயும் ஸ்பெஷலா வரக்கூடிய செப்டம்பர் 21 நாளைய மறுநாள் மகாலய அமாவாசை. ஸோ இந்த மகாலய அமாவாசைக்கு காளியம்மன் நமக்கு ஸ்பெஷலா என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்கன்றதா பார்க்க போறோம். பொதுவா மகாலய அமாவாசைனா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்தும் விதமா சில தர்ப்பணங்கள் செய்யறது, சில பூஜைகள் செய்யறது, இதெல்லாம் நம்ம வழி வழியா பின்பற்றிட்டு வரோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த காளியம்மனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நான் மனதார ப்ரே பண்ணிக்கிறேன். மகாலய அமாவாசைக்கு காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன, வெள்ளிக்கிழமைக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத ரெண்டுமே சேர்ந்தா போல இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் எப்பவும் போல பைல் செலெக்ஷன் மூலியமா தான் பார்க்க போறோம். 3 பைல் நான் உங்களுக்கு ஷோ அப் பண்ணுவேன். இன்ட்ரோ முடிச்ச உடனே 3 பைல்ல நீங்க எந்த பைல் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத காளியம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களுடைய முன்னோர்களையும் மனசுல நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் எதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நிறைவேறும்ன்ற ஒரு நம்பிக்கையோட. அண்ட் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய Sara Healing இன்னொரு சேனலும் இருக்கு, அதுலயும் ஹீலிங் வீடியோஸ் போட போறேன்.
அண்ட் ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றிலாம் அதில் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மகாலய அமாவாசைக்கும் ஸ்பெஷலான ஹீலிங் வீடியோஸ் அதில் வரும். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட லிங்க் இருக்கும். அண்ட் இது மாதிரியான பர்சனல் ரீடிங் வேணும், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், உங்களுக்கு ரெமெடிஸ் வேணும், ஒரு டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி அண்ட் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னா காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓம் காத்தியாயனாய வித்மஹே கன்யகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். Pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான கார்ட்ஸ். காளியம்மா உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்ப வாழ்க்கையில என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், நெருடல்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலா இருந்தாலும் நீங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் இப்போ ஃபாலோ பண்ணா போதும். வேற எந்த விஷயத்தையும் நீங்க செய்யணும் அவசியமே இல்லை. அதாவது அதை டிஃபீட் பண்ணணும், அதை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க பின்பற்றணும் அவசியம் கிடையாது. ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய வீடு இல்ல கோவில் இல்ல உங்களுடைய பூஜை அறை இருந்ததுன்னா, அதுவும் எஸ்பெஷலி இந்த வெள்ளிக்கிழமை இல்லை இந்த மகாலய அமாவாசைக்கு நீங்க குழந்தை வந்து மண்டிட்டு தவழும் பாருங்க, அந்த மாதிரி மண்டிட்டுக்கோங்க. குழந்தை மாதிரி மண்டிட்டுட்டு, அம்மா நான் உன் காலடியில எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன், எனக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு, உனக்கு எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன் உன்கிட்ட. ஸோ நல்லதா இருந்தா தக்க வச்சுக்கிறதுக்கான விஷயத்த நீ எனக்கு பண்ணுவ, கெட்டதா இருந்தா அதை முழுவதுமா ரிமூவ் பண்றதுக்கான விஷயத்தையும் நீ பண்ணிடு. ஸோ இதுக்கு மேல நான் கெட்ட விஷயங்களை எதிர்த்து போராடுறதோ இல்லை அதுக்காக ஃபோக்கஸ் பண்றதோ அதை விஷயங்கள்லயே நான் போயிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் நான் பண்ண போறதெல்லாம் எல்லாத்தையும் உன் காலடியில சமர்ப்பிச்சிடறேன். நீ எனக்கு எது நல்லதோ அதை எனக்கு கொடு, கெட்டது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. ஓகே, ஸோ அவங்க சொல்றது அதான், நீ என்கிட்ட சரண்டர் ஆயிடு, நீ என்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிரு, நான் பாத்துக்கிறேன், நான் எதுவா இருந்தாலும் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் அதை துவம்சம் பண்ணிடுவேன், நான் பாத்துக்கிறேன். ஸோ நீ எதுக்காகவும் கலங்காத அண்ட் நீ இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு உன்னுடைய பாதையை டைவர்ட் பண்ண வேண்டாம். உங்களை நீங்க வழி மாறி கொண்டு போக வேண்டாம் அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. இதை மட்டும் கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு பிஹைண்ட்ல இருக்க எல்லா பிரச்சனையும் காளியம்மன் தீர்த்து வச்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு பார்த்துப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பேன். ஸோ அப்படி உங்களுடைய எல்லா விதமான டாக்ஸிக்கான இமோஷன்ஸையும் நீங்க ரிலீஸ் பண்ணிட்டு காளியம்மனோட ஐக்கியம் ஆகுங்க. ஓகே, ஸோ சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா உங்களுடைய வாழ்நாளை கடத்துங்க. இப்போ ப்ரெசன்ட்ல என்ன விஷயங்கள் இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஸோ அப்படி சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழும் போது நிச்சயமா அதற்கு பின்னாடி அந்த சந்தோஷத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வராம காளியம்மன் பாதுகாத்து நிற்பாங்க. நீங்க இதை பத்திலாம் கவலைப்படவே வேண்டாம் அப்படின்றதும் உங்களுக்கு அடிஷ்னலா காளியம்மன் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். Pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான மெசேஜ். ஸோ காளிமா உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து 10 விதமான பிரச்சனைகள், 10 பக்கமும் வந்து ஒரு பிக்கல் பிடுங்கல் மாதிரி ஆயிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா மன ரீதியா அந்த பிக்கல் பிடுங்கல் இருக்கும். மைண்ட் வந்து ஒரு நிலையா நிக்காது, இதுவா அதுவா இப்படியா அப்படியா அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து போட்டு உங்களை பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் டிப்ரெஷன்ல இருப்பீங்க, டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருப்பீங்க. என்னதான் வந்து மோட்டிவேஷன் மெசேஜ் பார்த்தாலும், என்னதான் ரீடிங்ஸ் பார்த்தாலும், என்னதான் இந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் பார்த்தாலும் அந்த டைம் தான் அதை நிறுத்திட்டு அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் திருப்பி அகைன் அந்த டிப்ரெஷன் உள்ள வந்துடும், அதே அந்த பிக்கல் பிடுங்கல் உள்ள வந்துடும். ஒரு மாதிரி நீங்க சில பேருக்கு ஃபேஸ்லாம் நிறைய கருவளையம் வந்திருக்கும், ஃபேஸை டல் அடிச்ச மாதிரி இருக்கும். நீங்க என்னதான் ஃபேரா இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற போது அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் காளியம்மன் உங்களுக்கு கொடுக்குறாங்க, மெசேஜா கன்வே பண்றாங்க. ஓகே, ஒரு ஒரு வாரமும் அது வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும் செவ்வாய்க்கிழமையா இருக்கட்டும், உங்களுக்கு கன்வீனியன்டான கிழமைகளை வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரமும் அண்ட் எஸ்பெஷலி வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கும் சரி, உங்களால முடிஞ்ச நபர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, சரிங்களா? அதுவும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு செல்ஃபி எடுத்து போஸ்ட் பண்றது, ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, வீடியோ போஸ்ட் பண்றது, நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணவே கூடாது. ஸோ இருக்கிறதுலே நம்ம தான தர்மம் பண்றத, அதுவும் அன்னதானம் பண்றத எடுத்து ப்ரமோட் பண்றதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு தப்பான செயல்னு கூட கருதலாம், சரிங்களா? ஒரு ஜீவனுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அது உங்க ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்துறது இல்ல உங்க சந்தோஷத்துக்கு வெளிப்படுத்துறது, அது இருக்கவே கூடாது. பட் மத்தவங்கள நீங்க இன்வைட் பண்ணலாம். நான் இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களால முடிஞ்சதை நீங்களும் என்னோட சேர்ந்து ஷேர் பண்ணுங்க, அப்படி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. அண்ட் அது வந்து செகண்டரி தான். பட் ப்ரையாரிட்டியா நீங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் யாருக்காவது, சரிங்களா? இந்த அமாவாசை அன்னைக்குமே சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுவும் காளிமா பேர் சொல்லி உங்களோட காசுல நீங்க வாங்கி கொடுத்தாலும் அது உங்களது இல்ல, காளிமா பேர் சொல்லி வாங்கி கொடுக்கணும். காளிமா அன்னபூரணி பேர் சொல்லி நீங்க அந்த உணவை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த அமாவாசைக்கு முடிஞ்ச நிறைய பேருக்கு வாங்கி கொடுங்க. அண்ட் இதை வாரம் வாரம் யாராவது ஒருத்தருக்காவது, ஒரு சோலுக்காவது, ஒரு ஜீவராசிகளுக்காவது உணவளிங்க. எந்த ஜீவராசியா இருந்தாலுமே சரி, சரிங்களா? அனிமல்ஸா இருந்தாலும் சரி, உணவளிங்க. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய இந்த டிப்ரெஷன், இந்த பிக்கல் பிடுங்கல், ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, நிம்மதியற்ற தன்மை, இது எல்லாமே உங்களை விட்டு போயிடும், சரிங்களா? அண்ட் உங்களுக்கு வந்து கர்மாவால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், கர்மா என்னை போட்டு அடிக்குது, நான் என்ன செஞ்சாலும் கடைசியில அது நெகட்டிவ்ல போய் முடியுது அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங் இருக்கு, ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்களை சூழ்ந்திருக்குனாலும் இது எல்லாமே சார்ட் அவுட் ஆயிடும், இது எல்லாமே கரைஞ்சிரும், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்த மட்டும் ரெகுலரா நீங்க பண்ணணும் அப்படின்றதுதான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்னு அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான காளியம்மன் கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். Welcome to our reading pile number 3. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான மெசேஜ். பைல் நம்பர் 3 உங்களுக்கு கொஞ்ச நாளாவே நான் நிறைய எஃபர்ட் போட்டேன், நிறைய வாய்ப்பை வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், பட் வாய்ப்பு கிட்ட வரா மாதிரி இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது, டிலே ஆகிட்டே இருக்கு, லேட் ஆகிட்டே இருக்கு, என்னதான் பண்றது, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இல்லை எனக்கு யாரா நெகட்டிவான எனர்ஜி கொடுத்துட்டாங்களா, நெகட்டிவா ஏதாவது பண்ணிட்டாங்களா, எனக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னு அப்படிலாம் யோசிப்பீங்க. பட் காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ், உங்களுடைய வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அது சரியான டைம்ல உங்களுக்கு அது வந்தாதான் அதை நீங்க பர்மனண்டா ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துவீங்க அப்படின்றதுனால கொஞ்சம் நிலுவையில இருக்கு, அவ்வளவுதான். டிலேஸ் இருக்கு, பட் அது இல்லை அப்படின்றது கிடையாது, சரிங்களா? ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு வரும். அது வரைக்கும் நீங்க நிதானமா பொறுமையா இருக்கணும். அண்ட் அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது நீங்க பண்ணி ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது, வர வாய்ப்பும் ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது. அப்படின்னா நீங்க டெய்லியும் மெடிடேஷன் எடுக்கணும், சரிங்களா? தேர்ட் ஐ மெடிடேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லானது. பட் தேர்ட் ஐ மெடிடேஷன் எடுத்த உடனே பண்ணிட முடியாது, பண்ணவும் கூடாது. அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா டெய்லியும் பேசிக் லெவல்ல இருந்து மெடிடேஷன் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. அது எவ்வளோ என்லார்ஜ் பண்ண முடியுமோ பண்ணிட்டே போங்க. அது என்லார்ஜ் ஆக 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 அந்த டைம் டியூரேஷன் வந்து அதிகமாக ஆக ஆக மாத கணக்குலையோ வருஷ கணக்குலையோ கூட எடுக்கலாம். அது ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த தேர்ட் ஐ சக்கரான்ற ஒரு விஷயம் ஓப்பன் ஆகும். ஓகே, ஸோ அந்த தேர்ட் ஐ சக்கரா மெடிடேஷனை நீங்க அடைவீங்க. ஸோ அப்படி ஒன்ஸ் அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்க எதை பத்தியும் பயப்பட மாட்டீங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. இது கிடைக்கலையேன்ற எந்த ஒரு விரக்தியும் உங்களுக்கு வராது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படும். அண்ட் எது உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்ற விஷயம் உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இப்போ கூட நான் சொல்லும் போது அப்போ இத்தனை மாசம் இத்தனை வருஷம் அந்த வாய்ப்புக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. அது கிடையாது. இது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஆனா வாழ்க்கையில இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த டைம்ல அப்படி பொறுமை இல்லாம ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, பார்வதி தேவியே சிவபெருமானை பாக்குறதுக்கு நிறைய நேரங்கள்ல தவம் இருந்து பார்ப்பாங்க. அப்போ கடவுளுக்கே அந்த மாதிரினா நம்ம மனிதர்கள் நம்மளுக்கு அப்ப டைம் எடுக்கும். சரிங்களா? சோ அந்த டைம் எடுக்கும் போது அமைதியா இருக்கணும். நம்மளை நாமே அமைதிப்படுத்திக்கிட்டாதான் மத்தவங்களையும் காயப்படுத்த மாட்டோம், நமக்கு வர வேண்டிய விஷயங்களையும் நல்லதையும் ஸ்பாயில் பண்ணிக்க மாட்டோம். ஸோ அந்த அமைதி கிடைக்கிற விதமா தான் நீங்க மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. காளி அம்மா மனசுல நினைச்சு மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய அவசரத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து காளியம்மன் உங்களுக்கு காத்து நிற்பாங்க. அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தக்க சமயத்துல கரெக்டா உங்களுக்கு வரும் அப்படின்றதும் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ நீங்க ரஷ் பண்ணவே வேண்டாம். அதாவது அந்த வாய்ப்பு வரணும் வரணும்னு ஓடவே வேண்டாம். எப்ப இருந்தாலும் வாய்ப்பு வந்துடும் அப்படின்ற ப்ரிப்பரேஷனோட இருங்க அப்படின்றது மட்டும் உங்களுக்கு மெசேஜா கன்வே பண்றாங்க. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நேயர்களே, இன்னைக்கு நம்ம மகாலய அமாவாசைக்காக அண்ட் வெள்ளிக்கிழமைக்காக காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத 3 பைலுக்கும் பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்க ஓம் காளி தேவியை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வேண்டுதல்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அனதர் Sara Healing சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய வகையான விஷயங்கள் உங்களுக்கு வர காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. நன்றி.